நேற்றின் சுமைகள் கரைய, இன்றின் நம்பிக்கை மலர, நாளை கனவுகள் நனவாக, புது வருடம் புது வெளிச்சமாய் உம் வாழ்க்கையில் பிறக்கட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று நம் மனங்களில் ஒரு புதிய ஒளி பாயும் தருணம். கடந்த ஆண்டின் கதவை மெதுவாக மூடி புதிய ஆண்டின் பொற்கதவுகளை நம்பிக்கையுடன் திறக்கும் நேரம் இது. புத்தாண்டு புதிதாய் மலரட்டும். இந்த ஒரு வரி கேட்டாலே மனம் ஒருவித ஆற்றலால் நிரம்புகிறது. புத்தாண்டு என்பது தாளின் அடியில் எழுதப்படும் ஒரு புதிய தேதி மட்டுமல்ல, நம்முள் இருக்கும் புதிய மனிதரை வெளிக்கொணரும் ஒரு வாய்ப்பு. நேற்று எத்தனை தவறுகள் நடந்திருந்தாலும், எத்தனை கனவுகள் நிறைவேறாமல் போயிருந்தாலும், இன்று தொடங்கும் இந்த ஆண்டு நமக்கு புதிய சக்தி, புதிய துவக்கம், புதிய திசை அனைத்தையும் தந்துவிடுகிறது. நாம் அனைவரும் ஒரு மலர் தொகுப்பை போல. சில மலர் குளிரால் சுருங்கி விடலாம், சில மழையால் நனைந்து விடலாம். ஆனால் சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு நாளும் அவை மீண்டும் விரியும். அதுபோல வாழ்க்கை எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் நம்முள் இருக்கும் நம்பிக்கை, முயற்சி, தைரியம் இவையெல்லாம் மீண்டும் மலர வைக்கும் சக்திகளாகும். இந்த ஆண்டில், புதிய ஆண்டில் தோல்வியை பயப்படாமல் அதை படிக்கட்டாக பார்க்கும் மனம் நம்முள் பிறக்கட்டும். கனவுகளை கடந்து செயல்களாக மாற்றும் தன்னம்பிக்கை வளரட்டும். ஒருவருக்கொருவர் உதவி, கனிவு சமூகத்தை மாற்றும் சக்தியாக மாறட்டும். புத்தாண்டு நமக்கு மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ள அனைத்துக்கும் புதிய உயிரை ஊட்டும் காலம். நாம் செய்யும் ஒரு சிறிய செயல், நல்ல செயல், ஒரு மெத்தமான கிளையை போன்ற மனதை மலர வைக்கும். ஒரு ஊக்க வார்த்தை கூட ஒரு குழந்தையின் எதிர்காலத்தை மாற்றும். அதனால் இந்த ஆண்டில் நாம் நம்பிக்கையை மட்டும் விரும்பாமல் நம்பிக்கையின் விளக்கை மற்றவர்களுக்கு ஏற்றுபவர்களாக இருக்க வேண்டும். புது காலையில் உதிக்கும் சூரியனைப் போல நம் இலக்குகள் தெளிவாக வெளிச்சம் வீசட்டும். புதுக்காற்றில் அசையும் இலைகளைப் போல நம் மனங்கள் புத்துணர்ச்சியுடன் துள்ளட்டும். புதிய ஆண்டின் முதல் மழை துளிகளைப் போல எல்லா கவலைகளும் கழுவி புதிய வாழ்வின் மணத்தை பரப்பட்டும். இந்த ஆண்டு என்னால் முடியும் என்ற நம்பிக்கை, நான் முயற்சி செய்கிறேன் என்ற விடாமுயற்சி, நான் சாதிக்கின்றேன் என்ற வெற்றி, இந்த மூன்றையும் நமக்கு வரப்பிரசாதமாக்கட்டும். இன்று தொடங்கும் இந்த புத்தாண்டு சந்தோஷம் மலர, ஆரோக்கியம் மலர, நம்முடைய பயணத்தில் வெற்றிகளும் சமாதானமும் நிறைந்தே இருக்கட்டும். புத்தாண்டு புதிதாய் மலரட்டும்.